வணக்கம். செல்வகுமாரின் காலநிலை மாற்றத்தில் தமிழ்நாடு எடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு முடிவிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக அறிவிக்கப்படும் பதிவு. அதாவது நாம் உலக அளவிலே ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்று பல்வேறு நாட்களிலே நாம் குரல் கொடுத்து வந்த நிலையில அதன் முக்கியத்துவம் கருதி தமிழ்நாடு அரசு தற்பொழுது காலநிலை மாற்றத்திற்கு, அதாவது காலநிலை மாற்ற கல்வி அறிவுக்கு விரைவிலே கொள்கை வகுத்து முடிவு அறிவிக்கப்படும். அதாவது பாடத்திட்டத்திலேயே ஒரு பாடமாக வானிலை, காலநிலை மாற்றம் இது தொடர்பாக பாடத்தை கொண்டு வந்து மாணவர்களிடமிருந்தே எதிர்கால உலகம், அதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை ஆகியவற்றை விழிப்புணர்வாக ஏற்படுத்தப் போகிற அறிவிப்பு என்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்கிறது. அது தொடர்பான பதிவு இது. அதாவது காலநிலை கல்வி அறிவு விரைவில் கொள்கை வகுக்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கக்கூடிய இந்த நிலையில தமிழ்நாட்டிலே அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றம் அமைக்கப்படும் என்ற ஒரு முடிவையும், ஏற்கனவே சூழல் மன்றங்கள் இருக்கிறது, அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றம் ஏற்படுத்தப்படும் என்கின்ற ஒரு முடிவு ஒரு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருந்தாலும் இது ஒரு தீவிரமாக இருக்கக்கூடிய மன்றங்களிலேயே எதிர்காலத்தில் உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய இந்த உலகம், நாம் வாழ்வதற்கு தேவையான இந்த உலகம், உணவு தானிய உற்பத்திற்கு தேவையான இந்த காலநிலை, வயிற்று பசியை போக்க உயிர் வாழ முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த காலநிலை மாற்றத்திற்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது தேவையான ஒன்றாக இருந்தாலும் இதை முழுமையாக ஆசிரியர்கள் முழுமையாக பின்பற்றி பள்ளிகளிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அதற்கு அரசாங்கம் முன்னெடுத்திருப்பது மகிழ்ச்சி அளித்திருக்கிறது. நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றம் அமைக்கப்படும் என்றும் காலநிலை கல்வி அறிவு விரைவில் கொள்கை வடிவில அறிவிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சரின் அறிவிப்பு காலநிலை உச்சி மாநாடு 3.0 என்கின்ற மாநாட்டிலே தமிழ்நாடு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் வனத்துறை சார்பிலே தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு 3.0 சென்னை நந்தனம் வர்த்தக மைதானத்தில் நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் தொடக்க உரையில் பேசியதாவது, காலநிலை மாற்றம்தான் இன்றைய உலக நாடுகளுக்கும் மானுட சமுதாயத்திற்கும் எதிர்கொண்டிருக்கூடிய மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது என்றும், இன்று உலக நாடுகள் பல்வேறு இயற்கை பேரிடர்களை சந்தித்து வருகிறது என்றும், கடந்த ஆண்டு துபாயில் ஏற்பட்ட வெள்ளம், சீனா, பிரேசில், ஜெர்மன், ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் ஏற்பட்டிருக்கூடிய வெள்ளம், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டுத்தீ, வெப்பமண்டல நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெப்ப அலை பாதிப்புகள் ஆகியவற்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல நம்முடைய சகோதர மாநிலமாகிய கேரளாவில் ஏற்பட்டிருக்கூடிய வயநாடு நிலச்சரிவும் இது ஒரு மறக்க முடியாத ஒன்று. நம்முடைய மாநிலத்திலும் திருவண்ணாமலை சிறிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டிருந்தாலும் இது எல்லாவற்றிற்கும் ஒரே காரணம் காலநிலை மாற்றம்தான் என்று சொல்லியும் இதை நாம் எதிர்கொள்ள வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். காலநிலை மாற்றத்தை கல்வித்துறை மூலமாகவே புகட்ட நம்முடைய அரசு திட்டமிட்டிருக்கிறது என்றும், அரசு திட்டமிட்டிருக்கிறது, இந்த திட்டத்தை விரைவிலே கொள்கை வடிவிலே அறிவிக்க இருப்பதாகவும் மாண்புமிகு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எதிர்காலத்திற்கான கனவுகள் எல்லாவற்றிற்கும் கல்விதான் அடித்தளமாக இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய அரசு காலநிலை கல்வியறிவை ஒரு இயக்கமாகவே முன்னெடுக்க போவதாகவும், இது தொடர்பாக ஒரு முக்கிய அறிவிப்பை இப்பொழுது வெளியிட்டிருக்கிறேன் என்றும், தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிகளிலும் சூழல் மன்றம் ஏற்படுத்தப்படும் என்றும், காலநிலை கல்வியறிவுக்கு ஏற்ற கொள்கை தமிழ்நாடு அரசு விரைவிலே வகுத்து அறிவிக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். எல்லோருக்கும் அவசியமான காலநிலை விழிப்புணர்வு மாணவர்கள் மூலமாகவே அனைத்து தரப்பினருக்கும் மக்களுக்கும் கொண்டு செல்ல இருக்கிறோம். பல்வேறு துறை அரசு அலுவலர்களுக்கும் காலநிலை மாற்றம் தொடர்பாக, அதை தடுப்பது தொடர்பாக, அதை தழுவி நாம் வாழ்வது தொடர்பாக திறன் வளர் பயிற்சி அளிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். காலநிலை மாற்றத்தால் பாதிப்படையக்கூடிய வேளாண்மை, நீர்வளம் ஆகிய துறைக்கு சிறப்பு பயிற்சி வழங்கப்படும் என்றும், பசுமை குடில் வாயுக்கள் உமிழ்வை குறைப்பதற்கான வழிமுறைகள் காணப்படும் என்றும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மாண்புமிகு முதல்வர் அறிவித்திருக்கிறார். விழிப்புணர்வு நடவடிக்கைகள், அதாவது இயற்கை வளங்களை பாதுகாக்க அக்கறை கொண்ட சமுதாயமாக நாம் மாற வேண்டும்.
இயற்கை பேரிடர்களிலிருந்து தற்காத்து கொண்டு மீட்டெழக்கூடிய சமூகமாக வளர வேண்டும் என்றும், பசுமை தொழில் துறைகளை அதன் நுட்பங்கள் மூலமாக பொருளாதார வளர்ச்சியை மேற்கொள்ள சமுதாயம் உலகளாவிய காலநிலை குறிக்கோளை அடைய உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், சமுதாயம் எதிர்கொள்ள வேண்டிய எதிர்கால பிரச்சனைகளை சற்றே சிந்தித்து விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு பொருளாதார மேம்பாட்டையும் சுற்றுச்சூழலையும் இரு கண்களாக கருதி, நல்ல ஒரு பாயிண்ட் பாருங்க, பொருளாதார மேம்பாட்டையும் சுற்றுச்சூழலையும் இரு கண்களாக கருதி நாம் தொடர்ந்து செயலாற்ற இருக்கிறோம் என்றும், ஒவ்வொரு முன்னெடுப்பும் இதை மனதில் வைத்துத்தான் இருக்கும் என்றும், அது நீர்நிலைகள் மறுசீரமைப்பு, காலநிலை மீள்திறன் கொண்ட நகர கட்டமைப்பு, உயிர் பன்முகத்தன்மை பாதுகாத்தல் என்ற காலநிலை மாற்றத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு விரைவிலே ஒரு கொள்கை முடிவு அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். எதிர்காலத்தில் வரக்கூடிய சூழலின் பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு இப்பொழுது முன்கூட்டியே திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கையை நம்முடைய அரசு மேற்கொண்டு வருகிறது. அதை உலகத்திற்கு எடுத்து கூறும் வகையில இந்த மாநாடு விளங்குகிறது என்றும், மக்களுக்கு தொடர்ந்து காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அரசு ஒரு முழுமூச்சாக செயல்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. மிகப்பெரிய மகிழ்ச்சி அளித்திருக்கிறது. அமெரிக்காவிலே புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய மரியாதைக்குரிய புதிய ஜனாதிபதி அவர்கள், அதாவது பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து விலகுகிறேன் என்றும், அமெரிக்க பொருளாதாரத்தை உயர்த்துவேன், இதற்காக பாரிஸ் ஒப்பந்தத்தில் விலகிறேன் என்றும், பெட்ரோல் இயற்கை எரிவாயுகளை அதிகமாக பயன்படுத்துவோம் என்றும், பேட்டரி கார்களை எல்லாம் இனிமேல் புறந்தள்ளுவேன் என்றும் அறிவித்திருந்தது. உலக நாடுகளை அச்சுறுத்தி எந்தவித தவறும் செய்யாத பல்வேறு நாடுகள் இந்த காலநிலை பருவநிலை மாற்றத்தால் சிக்கி தவிப்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில அந்த வார்த்தைகள் பெரிய இடியாக இருந்த நேரத்தில் அந்த வார்த்தையை மாற்றி பொருளாதாரத்துடன் இணைந்த காலநிலை மாற்றத்திற்கு மேலும் ஒரு வலுவான முடிவை, விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதாவது பசுமை வாயு வெளியேற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதை உலக வெப்பமயமாதலை தடுப்பதற்கு 200 நாடுகள் கையொப்பமிட்ட பாரிஸ் ஒப்பந்தம் விட மிக வலிமையான ஒப்பந்தத்தை ஏற்ற வேண்டிய இந்த நிலையில அதிலிருந்து விலகியது அதிர்ச்சி அளித்த நிலையில தமிழ்நாடு அரசு பொருளாதாரத்தையும் காலநிலை மாற்றத்தையும் இரு கண்களாக கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பொருளாதாரத்துடன் இரு இணைந்து செயல்படுத்த இந்த அறிவிப்பு, புதிய கொள்கை முடிவு அறிவிப்பு என்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்கிறது. அதற்கு உலக சமுதாயம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு தொடக்கம், தமிழ்நாட்டின் தொடக்கம் உலக நாடுகளுக்கு அது ஒரு விழிப்புணர்வு வாசகமாக அவர்களும் விழிப்புணர்வுடன் செயல்படுவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது அமெரிக்கா போன்ற பின்வாங்கிய அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இது ஒரு மீண்டும் ஒரு மறு பரிசீலனை செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த அறிக்கை அமையும் என்று எதிர்பார்க்கிறேன். மாநாட்டில் தமிழ்நாடு பருவநிலை மாற்ற இயக்கத்தின் சார்பிலே காலநிலைக்கு ஏற்ற வாழ முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு, இந்த மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு உலக தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதாவது உலகத்தில், அதாவது உலக சுகாதார நிறுவனத்தினுடைய தலைவர் வந்திருக்கிறார். மற்றும் தமிழ்நாட்டுடைய காலநிலை மாற்றத்திற்கான பல்வேறு விஞ்ஞானிகள், அதாவது டாக்டர் சௌமியா சுவாமிநாதன், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரிய தலைவர் ஜெயந்தி, முதன்மை தலைமை வன அலுவலர் போன்றவர்கள்லாம் கலந்து கொண்டு ஒரு தீவிர நடவடிக்கையில் இறங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த நடவடிக்கைக்கு உண்மையிலேயே தேவையான ஒன்று, உண்மையிலேயே உலகத்திற்கு முன்மாதிரியாக இன்றைக்கு இந்த அறிவிப்பு வழங்கியிருப்பது இது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு மறுபரிசீலனைக்கு ஒரு வாய்ப்பாக இந்த அறிவிப்பு அமையும் என்பதில் முழு மூச்சாக நம்புகிறேன் என்று நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி.